தருமை ஆதீனம் 10வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தட்சிணாமூர்த்தி திருவருட்பா என்ற அரிய தோத்திரத்தை இயற்றியுள்ளார். 10 பாடல்களை கொண்ட அந்த நூலின் சாயல் சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஆங்காங்கே தெரிகிறது. உயிரினுக்கு உயிராக நிறைகின்ற பரிபூரணா என்ற நவரத்தின மாலையின் கருத்து தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவில் ஒன்றாகி ஆனந்த உருவாகி என் உயிர்க்கு உயிரான பரமசிவமே என்ற இடத்தில் ஒலிக்கிறது. என் உயிர்க்கு உயிராம் இறைவன் காக்க என்று கந்தசஷ்டி கவசம் உரைக்கிறது. அனைத்துமாய் நிறைந்தவன் என்ற பொருளில் திருமாலை விஸ்வம் என்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமம். எங்கும் பரந்துளான் என்கிறது திவ்ய பிரபந்தம். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிறைந்த பரிபூரண ஆனந்தமே என்று அழைக்கிறார் தாயுமானவர். எங்கும் பாய்ந்து நிறைந்த சரயு நதியின் வெள்ளம் ஓதிய உடம்புதொறும் உயிரென உலாவியது என கம்பர் ஆற்றுப்படலத்தில் அழகுபட வர்ணிக்கிறார். முருகா, நான் உன் கொத்தடிமை.